இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்றீரே, இன்றைக்கே தருவேன் என்று வாக்குரைத்தீரே. இழந்ததை திரும்ப தருவேன் என்று சொன்னீரே, இரட்டிப்பான பங்கையும் தந்திடுவாரே.
1 பேதுரு 5வது அதிகாரம் அதனுடைய 6வது வசனம், ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு ஒரு ஏற்ற காலம் உண்டு. ஏற்ற காலத்திலே கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில நீங்கள் வசிக்கிற இடத்துல அல்லது சமுதாயத்துல, வேலை செய்கிற இடத்துல, படிக்கிற இடத்துல, ஊழியம் செய்கிற இடத்துல அநேக எதிரிகள் இருப்பார்கள். அநேக மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாய் எழும்பிக் கொண்டிருப்பார்கள். அவருடைய எண்ணமெல்லாம் உங்களை வீழ்த்த வேண்டும், உங்களை அழிக்க வேண்டும், உங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்க வேண்டும், உங்களுடைய வளர்ச்சியை கெடுக்க வேண்டும், இப்படியாக செயல்படுவார்கள். அவர்கள் எவ்வளவு வேகமாக செயல்பட்டாலும், வேகமாக உங்களுடைய உயர்வுக்கு தடையா இருந்தாலும், ஆண்டவர் உங்களை துரிதமாய் அவருடைய கண்களுக்கு முன்பாக உயர்த்த போகிறார். அந்த மனிதர்கள் பார்க்கும்படியாக, அந்த மனிதருடைய கண்களுக்கு முன்பதாக கர்த்தர் சீக்கிரத்திலே உங்க தலையை உயர்த்தி உங்களை உயர்ந்த ஸ்தானத்திலே கர்த்தர் நிறுத்த போகிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கும் பொழுது எதிரிட்டு நிற்கிற மனுஷனை பார்த்து பயப்படாதீர்கள். கர்த்தர் உங்க சார்பில் இருக்கும் பொழுது உங்களுக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற மனித கிரியைகளை பார்த்து கலங்கி போகாதுங்க. எந்த சூழ்நிலையில் நீங்க பயப்படாதீங்க, எந்த சூழ்நிலையில நீங்க கலங்காதீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவருடைய கைக்குள்ள அடங்கி இருங்க, அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவருக்குள்ள நிலைத்திருங்க, அவர் வசனத்தை சார்ந்திருங்க, பரிசுத்தமாய் வாழுங்க, ஆண்டவர் மேல நம்பிக்கையா இருங்க. என் ஆண்டவர் என்னை உயர்த்துவார் என்கிற ஒரு நம்பிக்கையோடு அவருக்குள் நிலைத்திருக்கும் பொழுது, அவருக்குள் அடங்கி இருக்கும் பொழுது, அவரை விசுவாசிக்கும் பொழுது, அவர் உங்களை எதிரியின் கண்களுக்கு முன்பாக உங்களை ஆண்டவர் உயர்த்துவார். எவ்வளவு வேகமாக எதிரி உங்களை அழிக்க நினைச்சாலும் அதை விட வேகமாக கர்த்தர் உங்களை உயர்த்தி உங்களை ஆசீர்வதிப்பார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பல பிரச்சனை நடுவில் இருக்கிறீங்களா? அல்லது பல போராட்டத்தின் நடுவில் இருக்கிறீங்களா? இன்னைக்கு கர்த்தர் சொல்றார், நான் உன்னை உயர்த்த போறேன். பிரச்சனையை பார்த்து பயப்படாத, போராட்டத்தை கண்டு சோர்ந்து போகாத, நான் உன்னை உயர்த்த போகிறேன், உன்னை உயர்த்த போகிறேன். இந்த போராட்டங்கள் எல்லாம் எம்மாத்திரம், இந்த பிரச்சனைகள் எல்லாம் எம்மாத்திரம். இந்த மனிதனை பார்த்து பயப்படாத. எந்த மனிதன் உன்னுடைய உயர்வுக்கு தடையா இருக்கிறானோ, முன்னேற்றத்தை அழிக்க நினைக்கிறானோ, உன்னுடைய வாழ்க்கையில தடையாய் வந்து கொண்டிருக்கிறானோ, உன்னுடைய கண்களுக்கு முன்பாக நான் உன்னை உயர்த்தி, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன்னை மகிமைப்படுத்துவேன், நான் உன்னை உயர்த்துவேன் ஆண்டவர் என்று வாக்கு கொடுக்கிறார். எதை குறித்தும் கலங்காதீங்க. அவருடைய பலத்த கைக்குள்ள அடக்கி இருங்க. சமுதாயத்துல, குடும்பத்துல, வேலை ஸ்தலத்துல படிக்கிற இடத்துல, ஊழியம் செய்கிற இடத்துல ஆண்டவர் உங்களை உயர்த்தி உங்களை ஆசீர்வதிப்பார். சீக்கிரமாய் உங்க வாழ்க்கையை உயர்த்துவார். துரிதமாய் கர்த்தர் உயர்த்துவார். உங்களை கைவிடவே மாட்டார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் ஆண்டவரை ஏற்ற காலத்திலே உயர்த்தும்படி அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள் என்று வேதம் சொல்லப்பட்டது போல இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை உயர்த்த போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரை மனித கண்களுக்கு முன்பாக உங்களை உயர்த்தும், உங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.